வீட்டுக்கார ரங்கன் இருக்கானே அவனுக்கு நல்லது கெட்டது சூதுவாது எதுவுமே தெரியாது குழந்தை பருவத்தில இருந்து அவனை நாங்க தான் வளர்த்தோம் எங்களை அவனுக்கு வேறு யாருமே இல்லை அவனை உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கு அவனை உன் கண்ண போல காப்பாத்தும் எங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும் லட்சுமி இந்த நகை எனக்கு எங்க அம்மா கொடுத்தது இனிமே இதெல்லாம் உனக்குதான் எனக்கு இருக்கிற மாதிரி கல் நீ எனக்கு மக மருமக இந்த வீட்டுக்கு லட்சுமி எல்லாம் நீதான் ரங்கனுக்கு மனைவி மட்டுமல்ல இந்த இது போட்டு

ஒரு பெரிய ஊர் இருந்துச்சு அந்த ஊர்ல ஒரு பெரிய காடு இருந்துச்சு காட்டுல ஒரு பெரிய காண்டா மிருகம் இல்ல காண்டா மிருகம் அது இருந்துச்சு அது என்ன பண்ணும் அதுக்கு கிடைக்கிற தீனி எல்லாம் மத்த மிருகங்களுக்கு கொடுக்காம அந்த காண்டா மிருகம் எப்படி இருக்குன்னு தெரியுமோ விட அதுக்குள்ள அது என்ன குழந்தைக்கு தெய்வம் மாதிரி அது என்ன பொய் போய் சொல்லிடுச்சு

நீ ஒரு மேஜிஸ்ட்ரேட் மக உங்க ரெண்டு பேருக்கும் சமமா இல்ல அவளுக்கும் காப்பி பண்ணாதீங்க கொடுக்குறான் எனக்கு கூட இல்லை எனக்கு இந்த நான் என்னமோ கோபிந்தா கோபாலான்னு ஒரு நூலையில விழுந்து கிடக்குறேன் நூலும் இப்படி இருந்தா முடியுமா பாருங்க இதை இப்படியா விட்டீங்க இது எங்க கொண்டு போய் விடுமோ தெரியாது இதுக்கு ஒரு பை பண்ணுங்க வாங்க போலாம் இவளுக்கு இங்கே காப்பி கொண்டாந்து குடிச்சுட்டியா ஆமா தம்பி இல்ல சமய சமயக்கிட்ட போய் காப்பி குடிக்க முடியலையா மாடிப்படி ஏறி இறங்காம இங்கேயே உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா இந்த வீட்ல உள்ளதுங்க மாதிரி வீய் ஊழிஞ்சி வெடிச்சு போடுவேன் ஓடு ஓடி கீழ ஓடு பரவாயில்லை தம்பி பரவாயில்லையா அப்ப சரி இன்னைக்கு பரவாயில்ல குடிச்சுட நாளைல இருந்து சமயம் கேட்டு போணும் தெரியுமா ஓடுப்பா ஓடிக்காமி காமி ஓட கெடாய் நீ ஓடு ஓடல ஓஹோ அண்ணா உட்கார்ந்து அப்படியே உக்காதிட்டு இருக்கையெல்லாம் நம்மள அந்த மாதிரி ஆயிப்போச்சு பரதீ பரதீ ல்லாம் நோய் நொடி இல்லாம இருக்கணும் நல்லா மாப்பிள்ளையா கிடைக்கணும் முதலாளி மகன் லண்டன்ல இருந்து திரும்பி வந்துட்டானா நம்ம கீதாவை பாக்குறதுக்கு இன்னைக்கே சாயங்காலம் பண்ணிருக்காங்க அப்படியா ரொம்ப நல்லது என்ன நிக்கிற எங்க போற

எங்க இருந்து வந்தா என்ன அவங்க மாட்டேன்னாலும் ரெண்டு நாளைக்கு தங்கிட்டு போங்கன்னு சொல்றதான நமக்கு கௌரவம் அப்ப லட்சுமி எங்க போயிருப்ப ஏன் அவ வீட்டுக்கார இருக்கிறதும் லட்சுமி அக்கா நான் எங்க இருந்தா இருந்தேன் என்னா இருக்க

சரி சரி நீ ஒழி போய் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணு இன்னைக்கு பம்பற மாதிரி நீ வேலை செய்யணும் அப்பதான் எனக்கு பிடிக்கும் மலையாளம் வச்சது வச்சபடியா இருக்கு நல்லா இங்க போங்க உங்களுக்கு பயந்துக்கிட்டு நான் சாப்பிடலாம் என் வயர் எனக்கு கொடுக்க வேண்டாமோ அதுல வந்து பாருங்க உங்களுடைய அறுபதாவது கல்யாணத்துக்கு நான் வந்திருந்தேன் பாருங்க

இருக்காங்க கூப்பிடுற அப்பா போன் வந்து மேனேஜர் உங்ககிட்ட பேசணுமா என்ன விஷயம் பக்கெல்லாம் வாங்கி போடுங்களா தேவையான வாங்க வேண்டியது தானே வந்தா பதினஞ்சு லட்சம் போனா பத்து லட்சம் சும்மா வாங்கி போடுங்க இதுக்கெல்லாம் என்ன கேட்கணும் ஆமா மன்னிக்கணும் ரொம்ப முக்கியமான விஷயம் முகூர்த்தத்தை பார்த்து சொல்லி அனுப்புறேன் அப்புறம் அவசரமா இருக்கு உட்காருங்க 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 சொல்றேன் எக்கச்சக்கமா சமைச்சு கிடக்கு நீங்க இப்படி போயிட்டீங்கன்னா அதெல்லாம் யாரு சொல்றது மருமக வீட்டுக்கு வந்து அவகையாரையே சமைச்சு அவகையாரையே பருமாறி சாப்பிட்டா எவ்வளவு ருசியா இருக்கணும்